நாங்கள் கோயிலுக்கு போக நேரம் இல்லை என்றால் நாங்கள் மனம் வச்சு மனத்தால வீட்டில இருந்து கும்பிடுறதே எங்களுக்கு கடவுள் பலன் பலன் அஹ், இதற்குரிய பலனை
தந்திருக்கிறார்.
தருவார். என்ன?
தருவார்.
சரி, ஓகே. அப்போ அப்ப நாங்கள் இப்ப எந்த அதிகாரம் படிச்சு கொண்டிருக்கிறோம்?
வான் சிறப்பு.
வான் சிறப்பு.
வான் சிறப்பு. அதில் எத்தனை ஆவது குறள் வரையும் படிச்சிட்டோம்?
எட்- எட்டாவது குறள் வரை.
எட்டாவது.
எட்டாவது குறள் வரையும் படிச்சிட்டோம் தேசிகன். ம் சரி, அப்ப இன்றைக்கு படிக்க போற குறள் என்ன?
ஒன்பதாவதும்.
பத்தும் பத்தாவது.
ஒன்பதாவதும் பத்தாவதும் குறள் படிக்க போறோம். என்ன?
ஓம்.
சரி, அப்ப உங்களுக்கு ஒன்றிலிருந்து எட்டு வரை நல்ல பாடம்.
ஓம்.
ஓம்.
பார்க்காம சொல்லுவீங்களோ?
ஓம்.
ஓம்.
அதுதான் உங்களோட மெமரி பவர். அப்போ உங்களோட பிரெயினுக்கு ஸ்ட்ராங் இருக்கும். சரியோ?
ஓம்.
ம் அப்ப அது எப்பவும் பாடமா இருக்கணும். அப்ப சும்மா நீங்கள் பார்த்து வாசிச்சு போட்டு விடுறது இல்ல, அதை மனசுல உங்களோட பிளட்டோட அப்படியே சேர்ந்து சர்க்குலேட் சர்க்குலேட் பண்ணணும். என்ன செய்யணும்?
சர்க்குலேட் பண்ணணும்.
ம், அப்பதான் உங்களோட பிரெயின் ஸ்ட்ராங்கா. சரியோ?
ஓம்.
ஓம்.
கோ- ரமணன்.
ஆம்.
ஆ சரி, அப்ப இன்றைக்கு படிக்க போற குறள் சொல்லி போட்டு நான் பிறகு கேட்கிறேன்னா எல்லாரும் அப்படியே சொல்ல வேணும். ஒன்பதாவது குறள் எத்தனையாவது அதிகாரம்?
ஒன்பதாவது.
இரண்டாம் அதிகாரம்.
ஓம்.
எத்தனையாவது அதிகாரம் அப்போ?
இரண்டாவது அதிகாரம்.
இரண்டாவது அதிகாரம்.
இரண்டாவது அதிகாரம். சரியோ? அப்ப வடிவா கேளுங்கோ. போன கிழமை என்ன படிச்ச நாங்கள்? என்ன நடக்காதுன்னு சொன்னாங்கள்? என்ன படிச்சு நாங்கள் போன கிழமை? குறள் எ- எ- எட்டாவது என்ன படிச்ச நாங்க?
ஆம். இது மழை அஹ், வராமல்
இல்லைன்னு சொல்லி சொன்னால் என்ன வராது?
அஹ், கடல்.
நோ, மழை இல்லையென்றா என்னென்ன வராது, என்ன இல்லைன்னு படிக்கிறாங்க? சிறப்பு பூ சிறப்போடு பூசனை
செல்லாதுவா.
செல்லாது. அஹ், வானம் வ- சொல்லுவோம் அந்த குறள்.
சிறப்புடு பூசனை செல்லாது வானம்
புரடு பூசனை செல்லாது வானம்
வரக்குமேல்
வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு.
பறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு.
ஈண்டு என்று சொல்லி சொன்னால், இப்ப இன்றைக்கு கந்த சஷ்டி பூசை அங்க கோயில்ல நடக்குது இல்லோ?
ஓம்.
ஓம்.
அப்படிப்பட்ட பூசைகள் எல்லாம் என்ன நடக்குமோ? மழை இல்லையேண்டா?
இல்லை.
இல்ல.
இல்ல. ஏன் நடக்காதுன்னு சொன்னாங்க? மழை இல்லை என்றால் ஆக்கள் என்னத்தோட இருப்பினம்?
ஆ,
பசியோட இருப்பினம். அப்போ அவைகிட்ட தாராளமான பணம் வசதி இருக்குமோ? இப்ப கோயில்ல நாங்கள் திருவிழா செய்யணும் என்றால் அதுக்கு தேவையான பணங்கள் தேவை இல்லையோ?
ஓம்.
ஆஹ் அப்ப அந்த பணம் எப்படி வர்றது? நீர் வந்தால் அதால் விவசாயமோ எந்த ஒரு தொழிலும் செய்தா தான் எங்களுக்கு வரும்.
ஓம்.
சரியோ? அப்ப விவசாயம் தான் முக்கியம். நீங்க சயின்ஸ் என்னவா இருந்தாலும் விவசாயம்ன்றது சாப்பிடுற விஷயம் இருந்தா தானே நாங்க எதையும் செய்யலாம். நீங்க சாப்பாடு இல்லாமல் படிக்க முடியுமோ பூ?
ஓம்.
இல்ல.
இல்ல.
ஆனபடியால் அந்த இப்ப இப்ப நடக்கிற கோயில்ல நடக்கின்ற இந்த சூரன் போர், கந்த சஷ்டி எதுவுமே நடைபெறாது. எப்ப எப்ப சொல்லுங்க பூ?
மழை இல்லாமல்.
ஆஹ் மழை மேலே இருந்து ஒரு துளி தன்னும் நிலத்துல விழாமல் விட்டால் ஒன்றுமே நடக்காது என்றுதான் போன கிழமை படிச்சீங்க. சரியோ?
ஓம்.
இந்த கிழமை என்ன சொல்ல போறோம் என்றால், தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனின். வழங்கிச்சோ? எத்தனாவது குறள் இது? ஒன்பதாவது குறள்.
ஒன்பதாவது.
ஒன்பதாவது குறள் என்ன சொல்றது? தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனின். வழங்கிச்சோ? கொஞ்சம்
கொஞ்சம்.
கொஞ்சம்.
கொஞ்சம்
கொஞ்சம்.
ஓ.
இப்ப ஒவ்வொரு சொல்லா கேக்குறேன்னு சொல்லுங்க. தானம் என்றால் என்ன?
தண்ணீர்.
தானம் என்றால் அப்போ என்ன?
அ இது ஹெவன்.
என்னம்மா?
அம், அ, மேலுலகம்.
இல்லையம்மா, தானம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கிறது, பொருள் கொடுக்கிறது, கஷ்டப்பட்டாக்களுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுக்கறத ஒரு தானம். மற்ற உடுப்பில்லாதவர்களுக்கு நீங்கள் உடுப்பை வாங்கித்தான் கொடுக்கிறது தானம். கஷ்டப்பட்டவர்களுக்கு பொருளை கொடுப்பது
ஆ, தானம்.
தானம். அது நடக்குமோ மழை இல்லாட்டி?
இல்லை.
ஏன்?
இல்லை.
எங்களுக்கே சாப்பாடு இல்லாம இருக்கே, நாங்க எப்படி மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும்? அப்ப என்ன நடக்காது? தானம் நடக்காது. என்ன நடக்காது?
தானம்.
வானம்.
தானம். தவம் என்றால் என்ன? முந்தி தவம் அதிகாரத்தில் படிச்ச நாங்கள். என்ன தானம்? தவம் என்றால் என்ன?
அ,
உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உருவென்று படிச்ச நாங்கள் இல்லோ. ஞாபகம் இருக்கு அந்த குறள் யாருக்காவது? படிக்கிறது அப்படி உங்களை போல எப்போ நாங்களும் அப்போ படிச்சது தான் ஞாபகத்தில் இருக்கு. தவம் என்றால் என்ன? நீங்கள் விரதம் இருக்கிறது தவம். அதாவது என்ன? எங்களுக்கு வர்ற துன்பங்களை நாங்கள் பொறுத்து கொள்றது தவம். அப்போ தேசிக இப்ப நீங்கள் படிக்க போறீங்கள், படிக்க ஒரு பாடம் கஷ்டமா இருந்தது என்று சொல்லி சொன்னால் அதை விடுறது தவம் இல்லை. ஏன்னா கஷ்டமா இருக்குது நான் படிக்காம விட்டுட்டு ஒழும்பி போறது தவமோ? அது
இல்ல.
இல்ல.
இல்லை. அந்த கஷ்டத்தையும் பொறுத்து என்னால விளங்கிக் கொள்ள முடியாம இருக்குது, அதை நான் திரும்பி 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 வாசிச்சு விளங்கும் வரையும் கஷ்டப்பட்டு அதை படிச்சு முடிக்கிறது ஒரு வகை தவம்.
சரியோ?
ஓம்.
ம்.
அப்ப இது ஒரு வகை தவம் தவம். மற்றது உங்களுக்கு ஏதாவது துன்பம் வந்தால், இப்ப எனக்கு காய்ச்சலா இருக்குது, தடிமனா இருக்கு என்று சொல்லி போட்டு படிக்காமல் இருக்கிறது, அது தவமும் இல்லை.
இல்லை.
உங்களுக்கு என்னதான் காய்ச்சலா இருந்தாலும் எந்த தடிமனா இருந்தாலும், ஆனா நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு நாளைக்கு சோதனை அல்லது ஹோம்ஒர்க் அதை செய்து போட்டு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த காய்ச்சல் இருந்தாங்க கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணி ஒழும்பி அந்த ஹோம்ஒர்க்ல செய்து போட்டு அதை ஒழுங்கா அந்த உங்களோட கடமையை செய்கிறது தவம். முழஞ்சோ கடமையை செய்கிறது தவம்ன்றது
ஓம்.
ஓம்.
ஆஹ் அவை தவம். முழஞ்சோ தவம் என்றால் என்ன? எங்களுக்கு வர்ற துன்பங்களை பொறுத்து கொள்வது தவம். அதே போல மற்றவர்களுக்கும் துன்பம் செய்யக்கூடாது. மற்றவர்களுக்கு நாங்கள்
துன்பம் செய்யக்கூடாது.
துன்பம் செய்யக்கூடாது. அப்ப இதுகள் எல்லாம் தவம். அப்ப தவம் யாருக்காக செய்கிறது? தவம்
எங்களுக்காக.
எங்களுக்காக செய்கிறது. தவம் யாருக்காக செய்கிறத புறமணன்?
எங்களுக்கு.
ஆஹ் எங்களுக்காக.
எங்களுக்கு.
முழங்கியோ நாங்கள் எங்களை டெவலப் பண்றதுக்காக இல்லையோ? எங்களை கட்டுப்படுத்தி ஒரு வெற்றியான ஒரு நல்ல வெற்றியான வழியில செல்றதுக்கு எங்களை கட்டுப்படுத்தி துன்பம் வந்தாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு இருக்கிறது தவம். அப்ப எங்களுக்குரிய தவமும் பசியா இருந்தா செய்ய முடியுமோ?
இல்ல.
இல்லை.
இல்லை.
சாப்பாடே இல்லை, ஒழுங்கவே முடியாது என்று சொல்லி சொன்னால் அப்ப இந்த தவம் செய்து செய்யலாம். இப்ப நான் சொன்ன மாதிரி எல்லாம் செய்ய முடியுமா உங்களால? சாப்பாடு இல்லையென்றா?
இல்ல.
இல்ல.
இல்லை.
ஏங்க பாப்போம், நீங்க மனசால நினைச்சாலும் உங்கள்ட்ட சக்தி எனர்ஜி இல்லைன்னா
ஓம்.
ஓம்.
சொல்லுங்க, எனர்ஜி இருக்குமா சாப்பிடாட்டி?
இல்லை.
இல்லை.
இல்ல.
சரி, ஒரு நாள் ரெண்டு நாள் கஷ்டப்பட்டு செய்வீங்க.
எனர்ஜி இருக்காது.
நாலாம் அஞ்சாறு நாள் நாங்கள் உயிரோடையே இருக்க
இருக்க
மாட்டோம்.
இருக்கலாம்.
மாட்டேன்.
மாட்டோம்.
ஆனபடியா தவமும் தங்காது. மற்றது மற்றவர்களுக்கு நாங்கள் தானம் கொடுப்போம்,
இல்லை.
இல்ல.
அதுவும் இருக்கா. அதுதான் இனி சொல்றேன் கேளுங்கோ, மனதில் படியும். தானம் யாருக்கு கொடுக்குறது? தானம்
எங்களுக்கு.
ம்.
தானம் உங்களுக்கு
ஆம், மக்காக்களு ம-
கொடுக்கிறது தான் தானம். தவம் யாருக்காக செய்யறது? தவம்
எங்களுக்கு.
உங்களுக்கு.
எங்களுக்கு. இரண்டும் தங்கா என்று சொல்லி சொன்னால் என்ன? தங்காது என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களோ? நிலை பெறாது, நடைபெறாது. தங்காண்டா என்ன?
நடைபெறாது.
நடைபெறாது.
நடைபெறாது. வியன் உலகம் என்றால் இந்த வியன் என்றால் என்ன? முதலில் படிச்சிருக்கோம் வியன் உலகத்து என்றா இந்த மிகப்பெரிய உலகத்தில.
உல- உலகத்துல.
உலகம்.
சரியோ? அப்ப மிகப்பெரிய உலகத்திலே நீ திருப்பி நீங்கள் கருத்தை பார்த்தால் மிகப்பெரிய உலகத்தில தானம் தவம் இரண்டும் தங்கா.
இப்ப விளங்கிச்ச முதலாவது வரி
ஓ.
ஆம்.
என்ன சொல்லுங்க பாப்போம்? தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம்.
வியனுலகம்.
இப்ப சொல்லுங்க பாப்போம் இந்த வசனத்தை.
தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம்.
எக்ஸலண்ட். எப்ப எப்ப வானம் வழங்காதெனின், எப்போதெல்லாம் நடைபெறாது? வானம்
வானத்துல
வழங்காதெனின்.
வானம் வழங்குற, வழங்குதல் என்ன தெரியும் இல்லோ? பரிசு வழங்கல்.
மழை மழை பெய்து.
வழங்கு ஓ பரிசுலாம் கொடுக்கிறது.
ஆஹ் அதை வழங்குதல். அப்ப வானம் வழங்கா தெனின், வானம் வழங்காது எனின் என்றதுதான் வானம் வழங்காதெனின்.
தெனின்.
வானம்
வழங்கா தெனின்.
அப்ப உங்களோட தமிழ்ல சொல்லுங்க, வானம் வழங்காண்டா என்ன சொல்றாங்க?
பரிசு கொடுக்கிறது.
அ வானத்தில் மழை வராமல்
நோ, பரிசு பரிசு வழங்கல், பரிசு வழங்கல், வழங்கலை தான் சொல்லலாம். வானம் வழங்கல் என்றால் என்ன?
வானத்தில் மழை வராமல் இருந்து
வானத்துல
தண்ணி கொடுக்காமல் விட்டால், வானம்
தண்ணீர் இல்லாமல் விட்டால்.
விட்டால்
நீரை கொடுக்காமல் விட்டால்.
நீரே திறக்காமல் விட்டால்.
காமல் விட்டால்.
ப- பரிசு வழங்கல், அப்போ பரிசை கொடுத்தல். வானம் வழங்கல், பரிசு வழங்கல். விளங்கிச்சோ? வழங்கல் என்ன சொல்லுண்டா என்ன?
கொடுத்தல்.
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 யார் கொடுக்காமல் விட்டால்?
ம- அ- வானத்துல.
மழை நீர்.
வானம்.
வரும் நீர்.
வானம் கொடுக்காமல் விட்டால். வானம் என்னத்தை கொடுக்கிறது?
நீர்.
தண்ணீர். நீர்.
தண்ணீர் தான் கொடுக்கிறது. ஆனபடியா நீரை நாங்க சொல்லல. வானம் வழங்காது எனின். இப்ப ஈஸியா இருக்குல்ல குறள்?
ஆம்.
ஆ.
இப்படி விளங்கி படிச்சா அப்புறம் அப்போ இப்ப பாடமாக்கி போட்டு அடுத்த என்ன சொல்லுங்கண்டா சொல்ல எல்லாமே இருக்கக்கூடாது. அப்போ கருத்து விளங்கி படிக்கிறபடியா ஞாபகத்தில் இருக்கணும். தேசிக எல்லாம் மனதில் படிஞ்சதோ?
ஓம்.
ஆ, யார் சொல்லுவீங்கள்? தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனின்.
அனிரு.
அனைவரும் சொல்லுங்க பாப்போம்.
தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின்.
அவ்வளவுதான். எக்ஸலண்ட். சரியா?
ஓ.
என்ன அடுத்த சொன்னா பிறகு சொல்லுங்க. சரியோ? அடுத்தது என்ன சொல்லப்படுது என்றால், அப்ப இப்படி என்ன இருக்காதுன்னு நாங்கள் முதல் சொன்னாங்கள்.
தண்ணீர்.
அ நீர் இல்ல.
இல்ல, முதல் சாப்பாடு இல்லாமல் உழவர் உழ மாட்டினா உழவர் உழ முதல்ல இருந்து ரிவைஸ் பண்றேன்.
சாப்பாடு.
ஏன் கன்க்ளூஷன் தான் பத்தாவது குறள். பத்தாவது குறள் இல்லை இப்ப சொல்ல போறோம். எத்தனையாவது குறள் இனிமே சொல்ல போறோம்?
பத்தாவது.
பத்தாவது குறள்.
பத்தாவது. பத்தாவது அப்பவும் உங்களோட எ- எந்த ஒரு லாங்குவேஜும் போலதான். அப்போ கடைசியா என்னத்தை கொடுக்குறோம் நாங்கள்? ஒரு டெக்ஸ்ட் எழுதுறேன்னா என்ன செய்யணும் நம்ம உதயசிகன் கடைசியில என்ன செய்றீங்க?
Conclude.
பிரெஞ்சில என்ன செய்யறீங்க நீங்க கடைசியா பேராகிராஃப்?
Conclusion.
Conclusion.
எல்லாம் வந்து தான் அப்போ திருக்குறள் போல நீங்கள் வேறு ஒன்று என்று நினைக்க கூடாது. அப்போ எல்லாம் பாடத்தோடு சம்பந்தப்பட்டதுதான். ஆனா பத்தாவது குறள் என்னத்துக்கு சொல்ல வேணும் அப்ப?
ஆம். எல்லாமே பத்தி சொல்லணும்.
கொங்குளிசியம் சொல்லுவோம். என்ன
ஆ conclusion.
ரெண்டா முடிவு உரை. என்னது?
முடிவு.
முடிவுரை.
ஆம்.
உரை என்றால் டெக்ஸ்ட். சரியோ?
ஆம்.
ஆஹ் அப்ப முடிவுரை சொல்லுவாங்க. என்ன மாதிரி சொல்லப்படுதுண்டா, நீர் இன்றி அமையாது உலகு எனின். இப்ப உலகம் தண்ணி இல்லாமல் இயங்குமோ?
இல்லை.
இல்லை. ஏன்? சாப்பாடு இருக்காது, உயிர்கள் வாழாது. சொல்லுவா அவன் மழை இல்லைன்னா என்னென்ன இருக்காது?
சாப்பாடு இருக்காது.
சாப்பாடு இருக்காது, நீர் இருக்காது.
உழவர் உளமாட்டு விஷயம் எல்லாத்தையும் சொல்லுங்க, படிக்க இல்லாது.
அ, உல அ,
உயிர்கள் வாழ மாட்டார்.
உழவர் உழமாட்டார்கள் எப்பவில இருந்துன்னு சொல்லணும். நீர் இல்லாட்டி உழவர் உழ முடியாது. மடியா சொன்னாங்களோ சொல்லுவா.
ஆம்.
நீர் இருக்காது, மழை பெய்யாது.
நீர் இருக்காது.
ஆஹ் உழவர்
உலகவர் அ, இ- அம்,
வயலுழ மாட்டார்கள்.
அ உழவர் வயல் உழமாட்டார்கள்.
அவை உழாட்டில் சாப்பாடு
அவ உழ சாப்பாடு
உலகத்தில் சாப்பாடு
கிடைக்காது.
இருக்காது.
கிடைக்காது.
சாப்பாடு கிடைக்காட்டில் உயிர்கள்
உயிர்கள் இருக்க
இருந்து அ, எ- உலகத்துல வாழ
உலகத்தில வாழ முடியாது. ஒரு ஒரு
வாழ முடியாது.
மாட்டாங்க.
ஒரு உயிர் புல்லு கூடி வாழ முடியாதுன்னு படிச்சு நாங்க எல்லோ.
ஆம்.
ஆஹ் அது வாழ முடியாட்டில் பிறகு என்ன நடக்கும்? அங்க சிறப்பு அப்போ அந்த ஊரில சிறப்பு பூசல் எல்லாம் நடக்குமோ?
இல்லை.
இல்ல.
இல்ல. சரி, உயிர்களே வாழாது என்றால் உலகமே இயங்காம இருக்கீங்க. உலகமே
இருக்க மாட்
இயங்காமல் இருக்கீங்க, இயங்காமல் இருக்கீங்க.
தங்காமல் இரு-
அப்ப சிறப்பு பூசல் நடக்குமோ?
இல்லை.
இல்ல. அப்ப தானம் கொடுப்போமோ?
இல்லை.
இல்லை.
இல்ல. தவம் செய்வோமோண்டா, தவம் செய்யறோம்னா மற்றவை எங்களுக்கு துன்பம் செய்தா பொறுத்து கொள்வோம். இப்ப தேசிகன் ஆஹ் இப்ப உங்களோட தம்பிக்கு தம்பி உங்களுக்கு அடிச்சால் நீங்கள் தேசி தேசிகன் என்ன செய்வீர்கள்? பொறுத்து கொள்வீர்கள் இல்லையோ? பசியோட இருந்தால் பொறுத்து கொள்வீங்களோ? கோபம் வரும். திருப்பி திருப்பி உங்களுக்கு பொறுமை இருக்காது.
கோபம் வரும்.
சரியா? திருப்பி பேசி போடுவீங்க. விளங்குது? கோபம் வந்தா உங்களுக்கு இயலாம இருந்துட்டா பேசி போடுவீங்களா?
ஆம்.
அப்ப ஒழுக்கமும் தங்காது. சரியோ? பசி இருந்தால் என்ன நடக்காது? உலகம் இயங்காது. நீர் இல்லாட்டி என்ன இயங்காது?
உலகம் இ- இலங்காது.
இயங்காது. உலகம் இயங்காட்டில் ஒழுக்கம் இருக்குமோ உலக நாட்டுல?
இல்லை.
இல்ல. தானம் தவம் ரெண்டுமே இல்லைன்னா ஒழுக்கமே இருக்காது. அதைத்தான் இந்த குறள் சொல்லப்படும். நீர் இல்லாட்டி உலகம் இயங்காது. உலகம் இயங்காது என்றதான் நாங்க உயிர் வாழாது பசி என்று சொன்னது. மற்றது என்ன? வான் இன்றி அமையாது ஒழுக்கு. ஒழுக்கென்றால் ஒழுக்கம். ஒழுக்கம் தெரியும் தான் உங்களுக்கு?
ஓ.
தேசிகன் சொல்லல அதோ ஓமோ இல்லையோண்டு தேசிகன் தலையாட்ட காணி பதில் சொல்லப்படும். அப்போ தலையாட்டி கதைக்கப்படும், தலையாட்டி பதில் சொல்லப்படும். சரியோ? என்னது? நீர் இல்லாட்டில் உலகம் இயங்காது, உலகம் இயங்காட்டில் எதுவும் இருக்காது, ஒழுக்கமும் இருக்காது என்றதுதான் இப்ப கன்க்ளூஷன்.
ஒழுக்கம் இருக்காது.
நீர் இல்லாட்டி என்னென்ன இருக்காது? உலகம் இயங்காது,
இயங்காது, அஹ், ஒழுக்கம்
ஒழு ஒழுக்கம்
ஒழுக்கம்
இருக்கா? ஒழுக்கம்
கேட்காது.
இருக்காது.
இருக்கா? அப்ப இப்ப குறள்ல சொல்றேன் கேளுங்கோ. நீரின்றி அமையாது உலகு எனின் என்றால் யார் யாருக்கும் வான் இன்று அமையாது ஒழுக்கு. அப்ப நீர் இல்லாமல் மேலிருந்து வான் இருந்து மழை பெய்யாமல் ஒழுக்கமும் ஒழுக்கமும்
ஒழுக்கம் எனின்
ஒழுக்கமும்
கிடைக்காது.
இருக்கா? சரியோ?
ஓ.
அவையின் வழியா கேளுங்க. நீரின்று நீரின்று அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வான் இன்று அமையாது ஒழுக்கு. யார் சொல்லுவீங்கள்?
அனிருத்.
ம்.
நீரின்றி அமையாது உலகு எனின் யார்யார்க்கும்
வான் இன்று
வான் வானின்று ஒ-
அமையாது
அமையாது ஒழுக்கு.
ஆ சரி. நீர் இல்லாமல் உலகம் அமையா உலகம் இயங்காதென்றால், உலகமே இயங்கவில்லை என்றால் எப்படி ஒழுக்கம் இருக்கும் என்றதான் கேள்வி. சரியோ?
ஓ.
அப்ப இப்ப யார் சொல்லுவீங்க ரெண்டு ஊர்லயும்?
துர்கா.
துர்கா சொல்லுங்க ஒன்பதாவது.
தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின்.
ம். நீர் என்று
நீரின்று அமையாது உலகம் எனின் உலகு எனின் யார்யார்க்கும் வான் நின்று
உலகு எனின் வான் இன்று
வான் இன்று அமையாது ஒழுக்கு.
ஆ வான் இன்று என்றால் வான் இல்லாமல், வான் இன்றி என்றதுதான் வான் இன்று. விளங்கிச்சா?
ஓ.
ம் கெட்டிக்காரர் ரெண்டு பேரும் சொல்லி போட்டீங்க. மற்ற யாரும் சொல்ல போறீங்களோ? அடுத்த ஆள் யார் சொல்ல போறீங்க?
பிரியங்கா.
பிரியங்கா சொல்லுங்கம்மா.
தானம் தப தவமிரண்டும் தங்கா தங்க
தங்கா தங்கா
தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின்.
கெட்டிக்காரர்.
நீர் நீரின்று அமையாது உல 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 உலகு
ம்.
உலகெனின் உலகு உலகு எனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு.
உலகு உலகு எனின். ம், கட்டிக்காரி. பாத்தீங்களா, இப்ப கொஞ்சம் வளர வளர உங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து உங்களுக்கு பாடமாக வருது தானே?
ம்.
ம், இனி பெரிய பிள்ளையா இருக்கைக்குள்ள நீங்க உங்களுக்கு இன்டெலிஜென்ட் வளரும். கட்டிக்காரியம்மா. இப்ப யார் சொல்ல போறீங்க? சொல்லாதால் யார்?
நான் ராமகிருஷ்ணா டீச்சர்.
ஆ, துர்கா சொல்லிட்டீங்களாம்மா?
ஓ.
ஆ, ரமணன் தான்.
தானும் தவன் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா வழங்காதெனின்.
ம், அந்த கருத்து தெரிச்சிட்டா அப்படியே வேற சொல்லு அடுத்தது அது.
நீரின்று அமையாது உலகெனின்
ம்.
யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு.
அவ்வளோ. ஓகே, அப்போ நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் டீச்சர்.
நன்றி, வணக்கம்.